Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரெஷர்ஸ்க்கு உண்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போஸ்ட் பண்ணிட்டு வரோம். பெரிய பெரிய டாப் கம்பெனியில் இருக்கக்கூடிய MNC company, corporate கம்பெனிலேருந்து வரக்கூடிய Work From Home ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆகி ப்ளேஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்கள். படித்த படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த இடத்துல வந்து அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ரெஷர்ஸ் ஜாப் தான். BPO voice and non voice process சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு work from home job opportunity தான். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜில் சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் அப்டேட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து சிட்டால் குரூப் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு work from home job opportunity தான். இந்த கம்பெனி வந்து சென்னையில் வந்து அவைலபிளாக இருக்குது. சென்னையில் இருந்தால் அவங்களை வந்து ஹையர் பண்ணுறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஒர்க்குக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து டூரிங் கோவிடுங்கிறதுனால வந்து Work From Home அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி வந்து not disclosed by recruiter அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து கால் சென்டர்லையோ ஒரு டெலிகார்லையோ ஒரு சேல்ஸ்லையோ உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பை வந்து வியூ பண்ணி பார்த்துருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா 623 பேர் வந்து வியூ பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து 235 பேர் வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஓகே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. அவங்கள எல்லாருமே தாண்டி நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து செலக்ட் ஆகி உங்களை வந்து என்ட்ரி பண்ணால் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அதனால் இன்டர்வியூக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? போஸ்ட் பண்ணது வந்து ஜஸ்ட் now தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஜாப்புடைய ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து ரீட் பண்ணலாம். ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. Handling clients and customer calls. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்ஸ் தான் வரும். அந்த கஸ்டமர்கிட்ட பேச போகிறீங்க, சேட் மூலியமாகவும் நீங்கள் வந்து பேச போகிறீங்க, அப்படி இல்லைன்னா கால் மூலியமாகவும் பேச போகிறீங்க. இதுதான் உங்களோட ஒர்க்கு. கஸ்டமருக்கு சொல்லக்கூடிய அந்த என்கொயரிக்கு நீங்கள் வந்து சால்வ் பண்ண போகிறீங்க. ஏதாச்சும் ப்ராப்ளம்னால உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அந்த ப்ராப்ளத்துக்கு நீங்கள் வந்து ஆன்சர் கொடுக்க போகிறீங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. அதுக்கப்புறம் கேண்டிடேட் ப்ரொஃபைல் பாருங்கள். Good verbal and written communication skill வந்து உங்ககிட்ட வந்து ஓரளவுக்காவது ஆவரேஜாக இருக்கணும். வில்லிங் டு நைட் ஷிஃப்ட். இந்த ஒர்க்கு முழுக்க முழுக்க வந்து நைட் ஷிஃப்ட்டாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் நைட்டில் பகல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டே வந்து ஒரு கம்பெனிலையோ ஒரு காலேஜோ நீங்கள் வந்து படிச்சுட்டு நைட் வந்து நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன், எனக்கு தூங்குறதுக்கும் லேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் அது, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு டிப்ளமோ படிச்சுட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை டிகிரி வந்து படிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து ஜாப் வந்து வேணும், அடிஷ்னலாக எனக்கு பார்ட் டைம் ஜாப் கிடச்சா நல்லாயிருக்கும், ஃபீஸ் கட்டுறதுக்கு அமௌண்ட் கிடச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்களாம் அதை ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. பெனிஃபிட்ஸ் பாருங்கள். வாரத்தில் 2 நாள் லீவு, சாட்டர்டே சண்டே வந்து லீவு, மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் உங்களுடைய ஒர்க்கு. ஓகேங்களா? அதனால் வந்து தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் முடிஞ்சதுக்கப்புறம் சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க்குக்கு வர சொல்லுவாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா கேப் ஃபெசிலிட்டி, அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் அண்ட் பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பண்ணிக்கிடுவாங்க. அதை தாண்டி இன்சென்டிவ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இப்போதைக்குன்னு கரண்ட்டாக இது வந்து கோவிடுங்கிறதுனால வந்து Work From Home, அதை தாண்டி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கே அவங்களை வந்து கம்பெனிலேருந்தே உங்களுக்கு வந்து கால் வரும், நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து ஒர்க் போய்க்கலாம். ஓகேங்களா? இல்லை நான் வந்து ரிலீவ் ஆகிக்கிறேனாலும் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கூட ரிலீவ் ஆகிக்கலாம். இப்போ பேசிக்காக நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வந்து ஒர்க் பண்ணுங்கள். ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட் கன்சல்டன்ட் அப்படிங்கிற ஒரு ரோலில் தான் வந்து ஹையர் வந்து பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரி வந்து பிபிஓ கால் சென்டர் தான். ஓகேங்களா? இது வந்து ஃபுல் டைம் பெர்மனெண்ட் ஜாப்புங்கிறதுனால அப்ளை பண்ணுங்கள். கம்பெனியுடைய ஃபுல் அட்ரஸ் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். நிறைய பேருக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரியாமல் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நௌக்ரி அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து அவங்க வந்து அப்போஸ் பண்ணியிருக்காங்க HR. So நீங்கள் வந்து நௌக்ரி அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து உங்ககிட்ட வந்து அக்கௌண்ட் இருக்குது, யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது அப்புறம் டேரெக்டாக லாகின் டு அப்ளைன்னு கொடுங்க. இல்லை புதுசாக தான் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் வேணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் அண்ட் அப்ளைங்கிறத கொடுங்க. இல்லை இந்த வெப்சைட்டில் வந்து எனக்கு அக்கௌண்ட்லாம் வேண்டாம், நான் டேரெக்டாக இந்த ஜாபுக்கு மட்டும் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல அப்ளை வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய டிசி மார்க் ஷீட்டு, ரெசியூமில் பேர் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி பேர் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க கரெக்டாக. கரண்ட் மெயில் ஐடி, உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடியாக இருந்தாலும் ஓகே, இல்லை அஃபிஷியலாக தனியாக வச்சிருந்தீங்கனாலும் அந்த மெயில் ஐடி வந்து கொடுங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கரண்ட்டாக ஆக்டிவில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து கொடுங்க. நீங்கள் இந்த ஒர்க்கை வந்து அவுட் சைட் இந்தியாவிலேருந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல அவுட் சைடு இந்தியாங்கிறத டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறம் கரண்ட் லொக்கேஷன், நீங்கள் எந்த இடத்துல இப்போதைக்கு இருக்கீங்கங்கிறத கேட்குறாங்க. அந்த லொக்கேஷன் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கால் சென்டர்லேயோ டெலிகார்ஸ்லேயோ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கொடுங்க, இல்லைனா வந்து ஃப்ரெஷர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்லோட் ரெசியூம்ங்கிற இடத்துல டாக்குமெண்ட் ஃபைல் பிடிஎஃப், இதில் மட்டும்தான் வந்து 3 MBக்கு உள்ளே இருக்கிற மாதிரி பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூம் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் நீங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுதான் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது, டவுட் ஆகுது, நாங்கள் அப்ளை பண்ணிட்டோமா இல்லைன்னே தெரியல, ஏன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு வர மாட்டேங்குது, மெயில் ரிட்டன் வரல, ஏகப்பட்ட பேர் நீ வந்து ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்க. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். இந்த நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து இல்லை ஒரு விஷயம் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து பொறுமையாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு ட்ரீம் ஜாப் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அட்லீஸ்ட் ஒரு 2 பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you.